ஓகே, நன்றி. நன்றி. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? விஷ்ணு மாவட்டம். உங்களுடைய ஸ்கூல்ல இருந்து எத்தனை பேர் வந்தீங்க? 20 பேர் வந்தீங்க. சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் pongal பார்த்து சொல்லுங்க ஒருடி.
அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே, நன்றி தங்கச்சி.
Thank you.
சாதனை சாதனை சாதனை, இந்த மண்ணின் சாதனை, இந்த மண்ணின் பெருமை, வரலாறு காணாத வெற்றி. முதல் தடவையாக இலங்கையில் முதல் முதலாக
முதலாவது pongal பானை பொங்கி இருக்கு இந்த இடத்துல. ஆம்பளை பிள்ளைகளும் kolam போடுறாங்க. இங்கே பொம்பளை பிள்ளைகளும் தயார்படுத்தல் நடக்குது. சின்ன பிள்ளைகளை பாருங்க.
இந்த விளக்கு கொளுத்துங்கம்மா. இந்த விளக்கு கொளுத்துங்க. கிட்ட வைங்க பிள்ளை, விளக்கு இங்க.
நாம இந்த புள்ளைகளுக்கு பொங்க வச்சு கொடுத்துருக்கோம். வைங்க வைங்க, பானை வைங்க, பானை வைங்க. அது மாதிரி இங்கே பற்ற வச்சுட்டாங்க. Super super super. இந்த முழுக்க மைதானம் முழுக்க இப்போ புகை மண்டலம் அப்படி இருக்கு. சரி, பாலை ஊத்துறாங்க, பாலை ஊத்துறாங்க. உங்களோட முகம் எடுக்க மாட்டேன், யோசிக்க. முதலாவது pongal பானை பொங்கி இருக்கு இந்த இடத்துல. பொங்கிட்டு முதலாவது pongal பானை. இப்ப இது ரெண்டாவது இது இங்கே பொங்குறது ரெடியா இருக்கு. அங்கே பொங்கி சேலை இந்த மாதிரி தெரியல. pongal நிகழ்வுகள் பாருங்க. இன்னும் நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. சின்ன பிள்ளைகள் அந்த வந்து கொண்டிருக்காங்க. pongal தான் வராங்களா என்னத்துக்கு வராங்கன்னு சரியா தெரியல. இந்த இதுலயே தான் கொடுக்குறாங்க. ஓ, pongal பானை கொடுத்து கொண்டிருக்காங்க. இப்பதான் பானையும் கொடுக்குறாங்க இதுக்குள்ள. ஓ, ஐயோ ஐயோ ஐயோ, இவங்க இப்ப கொடுத்து இப்ப பொங்கி இங்க பொங்கி முடிஞ்சு.
இந்த மைதானம் முழுக்க பாருங்க, புகை மண்டலமே காட்சி அளிக்குது. நாங்கள் இப்படியே ஒவ்வொரு ஒரு pongal பானையும் ஒவ்வொரு ஒரு இடங்களையும் போயிட்டு பார்க்கக்கூடியா இருக்கும். வாங்க போயிட்டு பார்ப்போம். தேசிய கீதம் இசைக்கப்படுது.
ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் நிறைய பேர் வந்தாங்க. வந்து pongal பானை இதெல்லாம் வாங்கி இதுதான் பொங்க போகிறாங்க. எங்களுக்கு விலங்கு என்னண்டா விலங்கையில் கொஞ்சம் பேர் பொங்குறாங்க, கொஞ்சம் பேர் பொங்கையில் என்ன கட்டம்னு தெரியலை. இப்போ மழை விட்டு வெயில் அரிக்குது இப்போ தான். அதால் இப்போ நிறைய பேர் பொங்குறாங்க. இப்போ அங்காளி பக்கம் நாங்கள் போயிட்டு பார்க்கலாம் பாருங்க. அதாவது இந்த இதில் பின்னுக்கு ஒரு லைன் ஒன்று நிற்கிது. இப்போ வந்தவங்க வந்து கோல போட்டிக்கு வந்தவங்களாம். pongal போட்டி அதில் இப்போ நடந்து இருக்கு. இப்போ கோல போட்டிக்கு தான் இந்த அதில் தயார்படுத்துகிறாங்க. இந்த பாருங்க, இதில் இந்த kolam போடுறதுக்காக இந்த காப்பெட்டெல்லாம் பிரித்து kolam போட்டிக்கான தயார்படுத்தல் நடந்து இருக்கு. சப்பா இப்போ தான் ஓரளவுக்கு வெயில் அரிக்குது. நான் நினைச்சோம் என்ன நடக்க போகுதுயாண்டு. இந்த மைதானம் முழுக்கவே ஆகல். பார்த்தீங்கன்னா இப்போ கோல போட்டிக்கு வந்து தயாராகிட்டோம். சரியான வெள்ளம் அதான் உண்டு. இதெல்லாமே வந்து கோல போட்டிக்கான தயார்படுத்தல்.
நடன நிகழ்வுக்கு பொறுப்பாக வந்திருக்கின்ற ஆசிரியர்கள் மாணவர்களை ஒழுங்குபடுத்தி வரிசை கிரமமாக உள்வர செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வாவ், புகை எங்க பார்த்தாலும் புகை மண்டலம். அங்கெல்லாம் சரியான புகை.
மாணவர்களை உள் அழைத்து வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பா, கண்ணு கடுமையா எரியுது.
நடன நிகழ்வுக்காக வருகின்ற மாணவர்கள் இதோ மைதானத்தில் உள்நுழைகின்ற செயற்பாடு
உள்ளுக்க போனா கண் எரியுதான், தாங்க முடியல.
உங்களது ஒத்துழைப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோல போட்டிகள் வந்து பாருங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தயவு செய்து நீங்கள் உடனடியாக அங்கே ஒழுங்குபடுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த ஆம்பளை பிள்ளைகளும் kolam போடுறாங்க. இங்கெல்லாம் பொம்பளை பிள்ளைகளும் தயார்படுத்தல் நடக்குது பாருங்க. சின்ன பிள்ளைகளை பாருங்க.
தயவு செய்து இந்த pongal இடம்பெறும் இடத்தில் அந்த பொங்கலில் ஈடுபட்டிருக்கும் மாணவர்களை தவிர யாரும் அந்த இடத்தில் இருக்கக்கூடாது.
வாவ்,
தயவு செய்து உடனடியாக அந்த இடத்தை விட்டு வெளியேறவும்.
இங்க வந்து அந்த பொங்கலை பார்வையிட வந்திருக்கிறாங்க.
பொங்கலில் ஈடுபட்டிருக்கும் மாணவர்களை தவிர யாருமே அந்த இடத்தில் நிற்கக்கூடாது என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள், மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
pongal நிகழ்வுகளை பார்வையிட்டு கொண்டிருக்கிறாங்க.
தயவு செய்து இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை வேண்டி நிற்கின்றோம்.
மைதானத்திற்குள் பரவ நுழையும் விதமாக ஒரு அமைப்பை ஏற்படுத்துமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மைதானம் எல்லாம் pongal, அதே நேரம் புகை முடியல.
இந்த ஏற்படுத்தப்படுகின்ற வட்டம் பொங்கலுக்கு பின்னால் pongal நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வரிசைகள் கிரமமாக ஒழுங்குபடுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கோல போட்டிகள் போய் கொண்டிருக்கு. இதுல தேங்காய் பூவால kolam போடுறாங்க.
இந்த நடன இருக்கின்றது.
தம்பி, சின்ன தம்பி அங்கால அரிசியால kolam போடுறாங்க.
எனவே மிக விரைவாக
வண்ண வண்ண kolam எல்லாம் பார்க்கலாம். இப்படி இந்த நீடுக்கும் ஃபுல்லாவே kolam தான்.
செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அங்கால kolam போட்டு கீறுறாங்க கோலத்துக்கு. பார்க்கலாம்.
இப்பொழுது இந்த அரங்கில் நமது அரங்கு முழுவதும் அதிர வைக்கின்ற
1500 மாணவர்களால இந்த நடனம் நடக்க போகுது. அதாவது பரதநாட்டிய நடனம் அரங்கில தயார்படுத்தல் நடக்குது.
ஒரு பிரம்மாண்டமான
இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா 1500 மாணவர்கள் பார்க்கலாம்.
இந்த நடனத்தை தூரத்தில் இருந்து பார்த்தால் மாத்திரமே அந்த அழகு தெரியும். தயவு செய்து இந்த நடன மாணவிகளை
அந்த பக்கம் பாருங்க, 1500 மாணவர்கள் ஒரே யூனிஃபார்ம், ஒரே உடுப்போட வந்து இந்த நடனம் நிகழ்த்த போறாங்க. பார்க்கலாம்.
இந்த இடத்திலிருந்து வெளியே செல்லும்.
தொண்டமான் அவர்களுடன் இந்தியாவினுடைய ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நடைமுறை சார்ந்த உறுப்பினர்களான ஒன்றிராஜா உட்பட அவருடைய அனைத்து அணியினருக்கும்
நடன நிகழ்வுக்கு இன்னமும் போய் கொண்டிருக்கிறாங்க. இன்னும் நிறைய நேரம் ஆகும். 1500 பேரையும் சரியான இடத்துல நிறுத்தி நடனம் ஆடுறதுக்கு.
சக்திவேல் மற்றும் அசோக் அவர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்தில்
இதெல்லாம் பார்க்கலாம். 1500 பெண்கள் பாருங்க.
ஜல்லிக்கட்டு என்பது வெறும் பார்வைக்காக மட்டுமே இந்தியாவில் நடைபெறுகிற ஜல்லிக்கட்டை நாங்கள் பார்த்துக் கொண்டிருந்தோம். ஆனால் எமது மண்ணிலும் சம்பவம் எடுத்திருக்கின்ற இந்த படைபலம் இன்று 1500 மாணவர்களை ஒன்றிணைத்து நடனம் வழங்குவதற்கும் தயாராக இருக்கின்றார்கள்.
நடன நிகழ்வு ஆரம்பிக்க போது மாணவர்கள் எல்லாம் தயார் அணிக்கணும்.
ஓகே, நாங்கள் இப்போது இந்த மிக பிரமாண்டமான நடனத்தினை ஆரம்பிக்க இருக்கின்றோம். எங்களுடைய count start now. 10, 9, 8, 7, 6, 5, 4, 2, 1.
தம்பி ஒனிங்க.
சாதனை, சாதனை, சாதனை! இந்த மண்ணின் சாதனை, இந்த மண்ணின் பெருமை, வரலாறு காணாத வெற்றி. முதல் தடவையாக இலங்கையில் முதல் முதலாக இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் கௌரவ செந்தில் தொண்டமான் அவர்களுடைய வழிகாட்டுதலின் கீழ் இந்த சாதனை படைக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தின் 3 மாவட்டங்களையும் சேர்ந்த 1500 மாணவ மாணவிகள் ஒரே மேடையிலே நடனமாடி இந்த வரலாற்று சாதனையை இப்பொழுது Trincomalee மண்ணிலே படைத்திருக்கின்றார்கள்.
இது வரலாறு காண முடியாத ஒரு வெற்றி. இந்த வெற்றி எமது கிழக்கு மாகாணத்துக்கு கிடைத்திருக்க மிக பிரம்மாண்டமான வெற்றி. அன்பு மாணவர்களுக்கு எமது பலத்த கரகோஷம். எமது கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இப்ப சொல்லுவோமா? பொங்கலோ pongal, சத்தமா பொங்கலோ pongal. நன்றி நன்றி நன்றி.
பொங்கலை முன்னிட்டு நடாத்தி கொண்டிருக்கும் இந்த நிகழ்வுகளை தலைமை தாங்கி மிக சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய கிழக்கு மாகாண அரசியல் பிரமுகர்கள், எங்களுடைய இலங்கை தமிழ் கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்துடைய தலைவர் கோதாசன் ஐயா அவர்கள் மற்றும் இன்று இந்த நிகழ்வினுடைய கதாநாயகனாக இன்று வந்திருக்கும் இந்த மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய நேர வணக்கங்களை முதலாவது நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
kolam வந்து போட்டு நிறைவடைஞ்ச கட்டத்தில் வந்துட்டு இது ஃபுல்லாக நிறைய கோலங்கள் இருக்கு. நாங்கள் போய் பார்க்கலாம் பார்ப்போம்.
அதிலே கிழக்கு மாகாணத்திலே தமிழ் பேசும் மக்கள், தமிழ் மக்கள் இரண்டாம் பிரஜையாக போயிருந்த ஒரு காலப்பகுதி.
இந்த kolam நீங்கள் தான் போட்டதா?
மற்றும் திணைக்கள தலைவர்களே, என் உயிருக்கு நிகரான அன்பு
என்னது பிரதிபலிக்கு வந்து
இது வந்து pongal பண்டிகை.
உறவுகளே, அன்பு மாணவ செல்வங்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் தமிழ்.
அவங்க வந்து முக்கியமா வந்து இந்த சூரியனுக்கு நன்றி கடன் செலுத்தும் தான் செய்யறாங்க அந்த pongal.
உண்மையிலே தமிழர்களுடைய
அதுக்கான pongal பொங்குற மாதிரி சூரியன் உதிக்கிற அந்த டைம்ல pongal பொங்குற மாதிரி போட்டுருக்கோம்.
நேயம் என்பது மனித நேயத்தையும் தாண்டியது.
எத்தனை பேர் நீங்கள் 3 பேரும் சேர்ந்து போட்டீங்களா? என்ன கிரேட் படிக்கிறீங்க?
மனித நேயத்தையும் தாண்டியதுதான்
நான் கிரேட் 9.
ஆஹா, முழுக்க முழுக்க அரிசியை தான் பயன்படுத்தி போட்டிருக்கீங்க.
தமிழர்தம் பண்பாடு. அதுதான் உயிர்மை நேயம்.
அரிசியை தான். இதை யார் உங்களுக்கு ஊக்கம் தந்தாங்க இது செய்கிறது?
காக்கை குருவி எங்கள் ஜாதி, கடலும் மலையும் எங்கள்
எங்களோட டீச்சரும் எங்களோட பேரண்ட்ஸ்.
பேரண்ட்ஸ் தானே.
கூட்டம் என்றுதான் முக்காட்டன் பாடல்.
சந்தோஷமா இருக்கா அந்த நிகழ்வுல பங்கு பெற்றது? சந்தோஷமா இருக்கா?
உண்மையிலே
மறக்க முடியாத தருணம் தானே? ஓகே, நன்றி அம்மா.
சூரியனுக்கு நன்றி சொல்கின்ற ஈழத் தமிழர் பாரம்பரியத்துக்கும் நாட்டுக்கும் மீண்டும் புத்துயிர் பெறச் செய்தார். இரண்டாவது, கடந்த வருடம் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற தமிழ் பாடசாலைகள் அத்தனை தமிழ் விளங்கி இருக்கின்றார்.
ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் தான்.
ஓகே ஓகே, உங்களுக்கு ஹாப்பி தானே இந்த நாள்?
ஆமா.
சரி, எங்களுக்காண்டி நீங்கள் ஒரு தமிழ் pongal வாழ்த்துக்களை எங்கள் மக்களுக்காண்டி நேர்களுக்காண்டி சொல்ல முடியுமா?
எப்படி சொல்றேன்?
pongal வாழ்த்துக்கள் எங்களோட.
அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்து.
ஓகே ஓகே, நன்றி தங்கச்சி, நன்றி.
Thank you.
இந்த pongal நிகழ்வுல அந்த dance ஆன பற்றி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
வரலாறு காணாத தமிழ் மக்களோட
எத்தனை பேர் பங்கு பெற்று நீங்க? 1500 பேர் பங்கு பெற்ற சந்தோஷமா இருக்கா? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? விஷ்ணு மாவட்டத்தில். உங்களுடைய ஸ்கூல்ல இருந்து எத்தனை பேர் வந்தீங்க? 20 பேர் வந்தீங்க. சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் pongal பார்த்து சொல்லுவீங்க ஒருடைய.
இந்த இடத்துல இங்க வருகை தந்திருக்கும் கௌரவ கபில அத்துக்கோரல அவர்களுக்கும், மட்டக்களப்பு மாவட்டத்தோட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் அவர்களுக்கும், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட தவிசாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமேஸ்வரன் அவர்களுக்கும் மற்றும் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்கத்தின் தலைவர் திரு ஒண்டிராஜன் அவர்களுக்கும்.
அப்ப ஒரு தங்கச்சி ஒரு ஆள் வந்து எங்களுக்கு pongal தாரா. அந்த pongal எப்படி இருக்குன்றதை வந்து நாங்கள் உங்களுக்கு வீடியோல
டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். அப்படியே போட்டுதாங்க.
கவனம் தங்கச்சி, வாங்க.
ஓகே, நன்றி
நன்றி நன்றி. உண்மையிலே தமிழ் கலாச்சாரத்தோட எல்லா மாணவிகளும் வந்து வலிக்கிட்டு நிற்கிறத பார்க்கவே கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக தான் இருக்குது.
நன்றி நன்றி நன்றி. மறுபடியும் மழை வந்துடுது. pongal நிகழ்வு முடிஞ்சது, சாப்பிட்டோம் pongal. பார்த்துருப்பீங்க. உண்மையில சந்தோஷமா இருந்து என்னன்னு சொன்னா அந்த கலாச்சாரம், அந்த பெண்கள் எல்லாம் வந்து அந்த காப்சாரி அணிஞ்சு pongal நிகழ்வு வந்திருந்தாங்க. உண்மையில சந்தோஷமா இருந்துச்சு. எல்லா நிகழ்வும் முடிஞ்ச அப்புறம் ஒரு மழை கொண்டு வந்தது பாருங்க, சந்தோஷமா இருந்துச்சு. என்ன சொன்னா நாங்களும் இந்த நிகழ்வுல பங்கு பெற்று எங்களோட சகோதர சகோதரிகளோட வந்து சேர்ந்து இந்த பொங்கலை பொங்கி நாங்களும் சாப்பிட்டு இருந்தோம். உண்மையில சந்தோஷமா இருந்துச்சு. வேற லெவல் அனுபவம். திரும்ப மழை வந்துட்டு நினைக்கிறோம். பாய் பாய். மழை பெய்யுது. கையில கூட இருக்குது. நன்றி. மறக்காம எங்க சேனலை.